கோவை முல்லை தற்காப்பு கலை மற்றும் பயிற்சி கழகத்தை சேர்ந்த மித்ரன் எனும் சிறுவன் 1 மணி நேரம் 36 நிமிடங்களில் 15 கிலோமீட்டர் ஓடியபடி 11,520 தடவை சிலம்பம் சுழற்றி உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தார். கோவை சின்னவேடம்பட்டி மற்றும் சேரன் மாநகர் பகுதியில் உள்ள முல்லை தற்காப்பு மற்றும் விளையாட்டுக் கழகத்தில் 5 வயது முதலான மாணவ மாணவிகளுக்கு தமிழக பாரம்பரிய கலைகளான சிலம்பம், அடிமுறை, வேல்கம்பு, வாள்வீச்சு, வளரி மான்கொம்பு, சுருள்வாள் போன்ற பயிற்சிகள் பாரம்பரியம் மாறாமல் கற்றுத்தரப்பட்டு வருகிறது. மேலும் இங்கு நன்கு பயிற்சி பெற்ற மாணவ மாணவிகள் பலர் பல்வேறு உலக சாதனை நடத்தி தொடர்ந்து அனைவரின் கவனத்தையும் ஈர்த்து வருகின்றனர். சாதனை மாணவன் மித்ரனுக்கு இந்தியா, யுரேப்பியன், அமெரிக்கன் உலக சாதனை புத்தகங்களின் கோவை மாவட்ட தலைவர் பிரகாஷ்ராஜ் கோப்பை, பதக்கம் மற்றும் சான்றிதழ்களை வழங்கி கௌரவித்தார். இந்நிகழ்ச்சியில் ஆதித்யா குளோபல் பள்ளியின் முதல்வர் விஜயா பிரபா, லிட்டில் லேம்ப் நர்சரி பிரைமரி பள்ளியின் தாளாளர் ஷீலா, ஸ்ரீ கிட்ஸ் பிளே ஸ்கூல் முதல்வர் சரஸ்வதி ஆகியோர் கலந்து கொண்டனர். சாதனையாளர் மித்ரனுக்கு இந்தியா, யுரேப்பியன், அமெரிக்கன் உலக சாதனை புத்தகங்களின் நிறுவனர் மற்றும் தேசிய தலைவரான சதாம் ஹுசேன் பாராட்டுக்களை தெரிவித்தார். காலை 6 மணிக்கு துவங்கிய இந்த சாதனை நிகழ்ச்சியில் முல்லை தற்காப்பு கலை துணை பயிற்சியாளர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு மித்ரனை உற்சாகப்படுத்தினர்.
அனைவருக்கும் வணக்கம். India Book of World Record, American Book of World Record, European Book of World Record, இந்த மூன்று இன்டர்நேஷனல் புக்கோடைய கோவை மாவட்ட தலைவர் பிரகாஷ் ராஜ் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டத்தில் 9 வயசு சிறுவன் மித்ரன் அப்படிங்கக்கூடிய மாணவர் வந்துட்டு தொடர்ந்து 1 மணி நேரம் 36 நிமிஷத்தில் ஓடி சிலம்பம் சுற்றி, அது ஒரு ஹேண்டில் பார்த்தீங்கன்னாக்கா 11,520 முறை சுழற்சி முறையில் இந்த புக் ஆஃப் ரெக்கார்டில் வந்துட்டு இடம் பிடிச்சிருக்காரு. அது வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா நடுவர்களாகவும் தீர்ப்பாளர்.